ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு ஜென்டாக் சேனல் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டிஎன்பிசி சிலபஸில் திருக்குறளில் இருக்கிற சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் இம்பார்ட்டண்டான கொஸ்டின் பார்க்கலாம் திருக்குறளின் பாவகை எது அப்படின்னா குரல் வெண்பா திருவள்ளுவ பயன் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா திருக்குறள் திருவள்ளுவர் பயன் என்று அழைக்கப்படுவது திருக்குறள் உத்தரவேதம் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா திருக்குறள் நாயனார் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா திருவள்ளுவர் திருவள்ளூரின் காலம் எது அப்படின்னு கேட்டால் கிமு முப்பத்தி ஒன்று பொதுநெறி கண்ட புலவர் என்று வள்ளுவரை குறிப்பிட்டவர் யார் பாரதியார் திருக்குறளில் உள்ள இயல்கள் எத்தனை அப்படின்னா ஒன்பது பாயிரவியல் இயலில் உள்ள அதிகாரம் எத்தனை நான்கு பொருட்பாலில் உள்ள அதிகாரத்தின் எண்ணிக்கை எழுவது இன்பத்து பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை இருபத்தி ஐந்து திருக்குறளில் உரை எழுதியவருள் காலத்தால் முந்தியவர் யார் அப்படின்னா தருமர் திருக்குறளுக்கு உரை எழுதியவருள் காலத்தால் பிந்தியவர் யார் அப்படின்னா பரிமேலழகர் திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் யார் அப்படின்னா பரிமேலழகர் காலம் கடந்த புதுமை நூல் எது அப்படின்னா திருக்குறள் திருக்குறளில் உள்ள மொத்த சொற்கள் பனிரெண்டாயிரம் விக்டோரியா மகாராணியார் கண் முதலில் படிக்கும் நூல் எது அப்படின்னா திருக்குறள் திருக்குறள் திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உடைமை என்னும் சொல்லில் அமைந்துள்ளது அப்படின்னா பத்து திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது அப்படின்னா ஏழு திருக்குறளுக்கும் ஏழு என்ற எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது திருக்குறள் எத்தனை மொழிகளின் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னா நூற்றி ஏழு திருக்குறளின் சிறப்பை கூறும் நூல் எது அப்படின்னா திருவள்ளுவ மாலை திருக்குறள் முதன் முதலில் பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பன்னிரெண்டு திருக்குறளில் இடம்பெறும் அலர்கள் அணிச்சம் குவளை திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம் திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மனக்குடவர் இனிய சொற்கள் இருக்க தீய சொற்களை பேசுவது எதற்கு ஒப்பாக கரு கூறப்படுகிறது அப்படின்னா கனி இருக்கும்போது காயை உண்பதற்கு நயன் இன்று நன்றி பயக்கும் பயன் இன்று சொல் இக்குறில் நயன் என்ற சொல் குறிப்பது நீதி ஏதே இரண்டும் அணிகலன்கள் என வள்ளுவர் கூறுகிறார் பணிவு இன்சொல் அழுக்காறு அவா வெகுலி இன்னா சொல் நான்கும் இழுக்காய் என்றது அறம் அவா என்பதன் பொருள் என்ன அப்படின்னா சினம் இன்சொலால் ஈரம் அலை இப்படிறு இழவாம் இக்குறளில் படிறு என்பதன் பொருள் வஞ்சனை மோப்பக்குலையும் டேஸ் முகந்திருந்து நோக்கக்குலையும் விருந்து மோப்பக்குலையும் அணிச்சம் முகந்திருந்து நோக்கக்குலையும் விருந்து விருந்தினர் ஏன் வாடிவிடுவர் நாம் முகங்கோணி நின்றால் விருந்தினர் வாடிவிடுவர் வாய்மை என்றால் என்ன சிறிதும் தீங்கில்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும் விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி விண்ணின்று என்பதன் பொருள் மலை எதைவிட மக்களுக்கு எதைவிட மக்கள் உயிருக்கு மேம்பட்ட செல்வம் வேறு இல்லை என்று வள்ளுவர் கூறுகிறார் அறம் மக்கள் உயிருக்கு மேம்பட்ட செல்வம் வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது எதை சொல்றார் அப்படின்னா அறம் திருக்குறளில் கோடி என்ற சொல் டேஸ் இடங்களில் தோன்றும் எழுவது கோடி என்ற சொல் டேஸ் முறை இடம்பெறுகிறது திருக்குறளில் கோடி என்ற சொல் ஏழு இடங்களில் தோன்றும் எழுவது கோடி என்ற சொல் ஒரு முறை இடம்பெறுகிறது நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடுந்தெளியி நான் நல்காதாகிவிடுன் எழிலி என்பதன் பொருள் இதில் எழிலி அப்படிங்கிறதோட பொருள் மேகம் திருக்குறளில் இரண்டு மரங்கள் மட்டுமே இடம்பெற்றுள்ளன அவை பனை மற்றும் மூங்கில் ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு பணுவல் என்பதன் பொருள் நூல்கள் எப்படிப்பட்ட பொருள் அதிகமாவது போல தோன்றி பின்பு துன்பங்களை கொடுத்து அறத்தை கொண்டு போகும் கள்ளச் செய்கையால் உண்டான பொருள் எப்படிப்பட்ட பொருள் அதிகமாவது போல தோன்றி துன் பின்பு துன்பங்களை கொடுத்து அறத்தை கொண்டு போகும் அப்படின்னா கள்ள செயல்களையால் உண்டான பொருள் யார் அளவுற்ற தீய விளைவுகளால் கெட்டு விடுவார்கள் கள்ளத்தனம் அல்லாத பிறவற்றே அறியாதவர்கள் கல்வர்க்கு கல்வார்க்கு தள்ளும் டேஸ் கல்லாருக்கு தள்ளாது புத்தேல் உலகு கல்வார்க்கு தள்ளும் உயர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேல் உலகு அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு எவன் யாதொரு பொருளையும் கள்ளத்தினால் அடையக்கூடிய எண்ணம் நெஞ்சில் புகாதபடி காத்து கொள்வான் பிறரால் இகழப்படாமல் இருக்க வேண்டும் என்று எண்ணுபவன் அருள் கருதி டேஸ் ஆதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார் கண் அருள் கருதி அன்புடையார் ஆதல் பொது பொருள் கருதி பொற்சாப்பு பார்ப்பார் கண் இல் களவெண்ணும் காரறிவு ஆண்மை அளவெண்ணும் டேஸ் புரிந்தார் கண் ஈல் ஆற்றல் புரிந்தார் கண் ஈல் களவின் கண் சான் களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வியோ விழுமம் தரும் இதில் விழுமம் என்பதன் பொருள் தொலைக்க முடியாத துன்பம் யாரை மனிதன் என்று கூறாதே மக்களுக்குள்ளே பதர் என்று கூறுவாயாக என வள்ளுவர் கூறுகிறார் நற்பயன் இல்லாத சொற்களை பேசுபவர் அஞ்ஞானம் நீங்கிய குற்றம் இல்லாத அறிவினை உடைய சான்றோர்கள் எப்படிப்பட்ட சொற்களை மறந்தும் கூட சொல்ல மாட்டார்கள் பயனில்லாத சொற்கள் நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடுந்தெழிலி தான் நல்காதாகிவிடு எழிலி என்பதன் பொருள் மேகம் ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு பணுவல் என்பதன் பொருள் நூல்கள் இது வந்து திருக்குறளில் ஒரு அன்ப ஐம்பது கொஸ்டின் முக்கியமான கொஸ்டின் பார்த்தாச்சு இப்போ அடுத்து அறநூல்கள் நாலடியாரில் பார்க்கலாம் அடுத்த டாபிக் அறநூல்கள் நாலடியார் நான் அடிகளில் உள்ளேருந்து இருந்து பார்க்கலாம் நாலடியார் நான் மணிக்கடையை பழமொழி நானூறுலேருந்து பார்க்கலாம் முதுசோல் என்று அழைக்கப்படும் நூல் பழமொழி நானூறு தமிழுக்கு அருமருந்து என போற்றப்படும் நூல் எது ஏழாது நிலையாமை பாடும் நூல் எது அப்படின்னா முதுமொழி காஞ்சி பாம்பறியும் பாம்பின்கால் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பழமொழி நானூல் நெஞ்சம் அடங்குதல் வீடாகும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம் பெண்ணிற்கு அணிகலன் நாணுடைமை இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம் தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திரிகடுகம் கல்வி அழகே அழகு இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாளடியார் பெருவாயின் முள்ளியார் பிறந்த ஊர் கயத்தார் இன்னா நாற்பதுவில் இன்னாது செயல்கள் எத்தனை நூத்தி அறுபத்தி நான்கு முதுமொழி காஞ்சி பாவகையை கூறி முதுமொழி காஞ்சியுடைய பாவகை குரல் தாளிசை நாளடியார் என்னும் நூலை முப்பாலாக பகுத்தவர் யார் தர்மர் நான்மணி கடுகையில் உள்ள பாடலின் எண்ணிக்கை நூத்தி நான்கு பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் திருக்குறளுக்கு அடுத்து சிறப்புடைய நூலாக கருதப்படுவது எது அப்படின்னா நாளடியார் நாலடியாரில் எத்தனை பாடல்கள் உள்ளன நானூறு நாலடியாரில் எத்தனை பிரிவுகள் உள்ளன மூன்று முதுமொழி காஞ்சி டேஷ் என்னும் பொருள்படும் அறவுரை கோவை முதுமொழி காஞ்சிக்கு இன்னொரு பெயர் அறவுரை கோவை பண்டை தமிழ் பண்டை தமிழர் வாழ்க்கை முறையை பற்றி கூறும் நூல் எது ஐந்தினே எழுபது வனப்பு என்னும் சொல்லின் பொருள் வனப்பு அப்படின்னா அழகு ஆத்திச்சூடியின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி நாலடியாரில் உள்ள அறத்துப்பால் அதிகாரத்தின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா பதிமூணு நாலடியாரில் உள்ள இன்பத்துப்பால் அதிகாரங்களின் எண்ணிக்கை மூன்று நாலடியாரில் உள்ள பொருட்பால் அதிகாரத்தின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு செல்வம் சகடக்கால் போல வரும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நாலடியார் வைப்புலி என்னும் சொல்லுக்கு பொருள் பொருள் சேமித்து வைக்கும் இடம் கோட்படா என்னும் சொல்லுக்கு உள்ள பொருள் ஒருவரால் கொல்லப்பட்டது வாய்த்து ஈயில் எனும் சொல்லுக்கு பொருள் வாய்க்கும்படி கொடுத்தாலும் விச்சை என்னும் சொல்லுக்கு பொருள் கல்வி மனைக்கு விளக்க மடவார் மடவார் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணி கடிகை விளம்பி நாகனாரின் சமயம் எது அப்படின்னா வைணவ சமயம் கடிகை என்பதன் பொருள் அணிகலன் நிலத்துக்கு அணி நெல்லும் கரும்பும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணி கடிகை உண்ணாது வைக்கும் பெரும் பொருள் வைப்பு இன்னா இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இன்னா நாற்பது சலவரை சாரா விடுதல் இனிதே இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் இனியவை நாற்பது சலவர் பொருள் தருக சலவனா என்ன மீனிங் அப்படின்னா வஞ்சகர் திருக்கடுகம் நூலின் நன்மை தரும் மற்றும் தீமை தரும் நூலின் எண்ணிக்கை நன்மை தரும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா அறுபத்தி ஆறு தீமை தரும் நூல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா முப்பத்தி நான்கு முதுசொல் என்று அழைக்கப்படும் நூல் பழமொழி நானூறு நிலையாமை பாடும் நூல் முதுமொழி காஞ்சி ஆத்திச்சூடின் முன்னோடி என்று அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி அறநூல்கள் நீதி நூல்களில் சிறியது எது அப்படின்னா இன்னா நாற்பது அறநூல்களில் பதினெண்டு கிழக்கணக்கு நூல்கள் உள்ளது ஃபஸ்ட்டு பார்க்கலாம் நீதி நூல்களில் பெரியது எது திருக்குறள் அகநூல்களில் சிறியது எது அப்படின்னா கார் நாற்பது அகநூல்களில் பெரியது எது அப்படின்னா தினை மாலை நூற்றி ஐம்பது இரட்டை அரை இரட்டை நூல்கள் யாவை அப்படின்னா இன்னா நாற்பது இனிவை நாற்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அறநூல்கள் எண்ணிக்கை எத்தனை பதினொன்று பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அக நூல்களின் எண்ணிக்கை எத்தனை இது அறநூல்கள் இது அக நூல்கள் அக நூல்களின் எண்ணிக்கை எத்தனை ஆறு பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நூல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னா ஒன்று கார் நாற்பது என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கண்ணன் குத்தனார் சிறுபஞ்சம் மூலம் என்னும் நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா காரியாசன் இன்னா நாற்பது என்ன நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர் இனியவை நாற்பது என்ன நூலின் ஆசிரியர் யார் பூதன் சேந்தனார் களவளின் நாற்பது என்ன நூலின் ஆசிரியர் யார் பொய்கையார் கல்வி கரையில கற்பவர் நாள் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா நாளடியார் ஆளும் வேலும் குருதி நாளும் இரண்டும் குருதி என சிறப்பிக்கப்படும் நூல்கள் எது அப்படின்னா திருக்குறள் நாலடியார் முத்தரையார் பற்றி கூறும் நூல் எது நாளடியார் யார் அறிவார் நல்லார் யார் அறிவார் நல்லால் பிறக்கும் குடி இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நான்மணி கடிகை திருக்கடுகம் நூலின் எண்ணிக்கை நூறு ஒரு மறை நூல் எது திருக்குறள் ஒரு நிலை நூல் எது கைநிலை மும்மருந்து நூல்கள் எவை திருக்கடுகம் சிறுபஞ்சம் மூலம் இயலாது நாளடியார் ஆசிரியர் சமண முனிவர்கள் ஏழாதி ஆசிரியார் யார் கனி மேதாவியார் கலவளின் நாற்பது இந்நிலை இவை இரண்டிற்கும் உரிய ஆசிரியர் யார் அப்படின்னா ரெண்டுக்கும் ஒரே ஆசிரியர் பொய்கையார் முதுமொழி காஞ்சி ஆசிரியர் யார் கூடலூர் கிழார் எண்கள் பெயரால் அமைந்த நூல்கள் எது அப்படின்னா திருக்கடுகம் நான்மணிக்கடிகை சிறுபஞ்சமுலம் மூலம் மூன்று எண்கள் இருக்குது நான்மணிக்கடிகளை நான்குங்கிறேன் சிறுபஞ்ச சிறுபஞ்சமுலம் அப்படின்னா ஐந்து ஏழாதி பாடல்கள் எண்ணிக்கை எண்பது நாளடியார் அறத்துப்பால் பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி முப்பது பாடல்கள் ஐந்தினை எழுபது ஆசிரியர் மூவாதியார் கைநிலை பாடல் மற்றும் ஆசிரியர் கைநிலை பாடல் எண்ணிக்கை மற்றும் ஆசிரியர் கைநிலை பாடல் எண்ணிக்கை அறுபது கைநிலையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா புல்லாங்காடனார் மணிமொழி கோவை நூல்கள் எது அப்படின்னா நான்மணி கடிகை முதுமொழி காஞ்சி ஆசார கோவை மணி அப்படிங்கிறது நான் மணிக்கு அடிகை மொழி அப்படிங்கிறது முதுமொழி காஞ்சி கோவை நூல் அப்படிங்கிறது ஆசார